என்ன என்ன நடக்குது?
தம்பி மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் தம்பி. இன்னைக்கு இன்னைக்கு மீன் சமையல், மீன் வறுத்து குழம்பு வச்சு கொடுக்கணும் இன்னைக்கு.
ம் ம் ம்
தம்பி சூப்பரான meen kulambu ரெடி ஆகிட்டு தம்பி.
பா சூப்பராக இருக்குல்ல மீன்.
பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு. பட்டைய கலப்புதா குழம்பு.
அனைவருக்கும் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்தியா மேலே எவ்வளோ நாட்டுப்பட்டு இருந்தால் அவங்க வந்து இன்னைக்கு குடியரசு தினத்துக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு சல்யூட் போடுறேன்.
சளிட்டு போடுறோம்.
வேளாங்கண்ணில் பார்த்தாக்கா இந்த மாதிரி தாங்க பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். ஒவ்வொரு மீனும் இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இருக்குது.
என்ன என்ன நடக்குது?
தம்பி மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் தம்பி. இன்னைக்கு இன்னைக்கு மீன் சமையல், மீன் வறுத்து குழம்பு வச்சு கொடுக்கணும் இன்னைக்கு.
ம் ம்
அதனால மீனெல்லாம் போய் காந்து கடலில் போய் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் கடற்கரையில் போய்.
சரி. ம் ம்
அதனால் எல்லாம் மீன் சுத்தப்படுத்துறதுக்காக எல்லாம் ரெடியாக இருக்கும்.
ஓ, அதனால தான் க அதனால தான் இப்போ தலையில் கேப்பெல்லாம் ஒன்றும் மாட்டலை.
எல்லாம் ஆமாம், இன்னும் இந்த மீன் சுத்தப்படுத்துறதுனால தான் கையில் ஒன்றும் கேட்ப மாட்டலை. மீன் சுத்தப்படுத்தணும்ல.
ம் ம் சுத்தம் பண்ணிடலாமா?
ஆ மீனெல்லாம் எல்லாம் ரெடியாக வாங்கியாந்துருக்கு, கொண்டு போய் சுத்தப்படுத்திட்டு வந்துடலாம்.
ம் மீனெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம்.
வாங்க போய் சுத்தமாக எடுத்துடுவோம்.
யார் சுத்தமாக யார் நல்லா சுத்தம் பண்ணுவாங்க?
அதில் அம்மா தான் கொஞ்சம் நல்லா சுத்தமாக சுத்தப்படுத்துவோம். அதே மாலா வேறு வந்திருக்கு, அருவமனை தீட்டிக்கிட்டு இருக்கு அந்த பக்கம், கருக்கு விட்டுக்கிட்டு இருக்கு தங்கச்சி.
ஆ சரி.
வந்தவொடனே பாரு, இப்போ எல்லாம் பார்த்து பார்த்து அர்த்தம் சரியெல்லாம்.
மாலாவை கூப்பிட்டு ஒரு மீனை ஆய சொல்லுங்க.
ஆ சரி, கிளம்பிடலாமா?
ஆ மீன் ஆஞ்சிட்டு வந்துடலாப்பா.
ஆ ஆ ஆ
வாங்க வாங்க வாங்க. இப்போ மீனெல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். மீனெல்லாம் சுத்தப்படுத்திட்டு காமிக்கிறோம்.
என்ன ரொம்ப ஈஸி தானே சுத்தம் பண்ணுறது?
தம்பி வாங்கிட்டு வந்தது ஈஸி, ஆனால் இதெல்லாம் சுத்தம் பண்ண இப்போ எத்தனை டிக்கெட்டு பாரு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் நல்லா ருசியாக இருக்கு, சாப்பிட்லாம்ல?
சாப்பிட்றது எவ்வளவுக்கு நம்ம வேலை மெனக்கட்டுறோமோ அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும்.
ஆ
அந்த அளவுக்கு இருக்கும் சாப்பாடு. ஒழுங்கடியாக சாப்பிட்லாம். ரொம்ப நாளாக சைவம் சைவம்னுக்கிட்டே இருந்தோம்ல, இன்னைக்கு அசைவம் வந்துடுச்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
இதை வந்து யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்களே, கவிச்சின்னு சொல்லி யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
meen kulambu எல்லாருக்கும் பிடிக்கும்.
அந்த அளவுக்கு ஒரு ருசியான பொருள் இல்லை அது. வாய்க்கு ருசியாக இருக்கும்.
ஏன்னா அம்மா சவுண்டாக காணும், சிரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. பல்லு தான் தெரியுது, ஒரு பல்லு மட்டும் தான் வெளில தெரியுது அம்மாவுக்கு.
அம்மா ஒன்று அம்மா மேலே போயிட்டு வந்துச்சுல்ல, மேலே இருந்து வந்ததுனால கொஞ்சம் அமைதியாக இருக்கு.
சவுண்டாக காணுமா? ஆ ஆ
மீனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
என்ன மீன்லாம் அழகாக அடிக்கிறது யார் அடிப்பினது?
தம்பி மீனெல்லாம் எல்லாம் அண்ணன் வேலை.
ஆ
மீனெல்லாம் ஆஞ்சி அலசி சுத்தப்படுத்தி க்ளீனாக வச்சுருக்கலாம்.
ஸ்வீட் கடையில் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், மைசூர் பாக்கெல்லாம் அப்படி தம்பி அடிக்கிருக்கும். அந்த மாதிரி அடிக்க வச்சிருக்கு பாரு அண்ணன்.
ஆ ஆ ஸ்வீட் கடையில் ஆனால் வேலை பார்த்துருக்குமோ?
என்னன்னு தெரியலப்பா.
என்ன ஸ்வீட் கடையில் வேலை பார்த்தியா?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், meen kulambu, meen varuval, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம். இந்த குடியரசு தினத்துக்காக தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து இன்னைக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அனைவருக்கும் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த சத்தியமூர்த்தி ராஜா, ராஜினி சத்தியமூர்த்தி, ஈசா சத்தியமூர்த்தி, இன்பரசி சத்தியமூர்த்தி, திரிசூல் சத்தியமூர்த்தி இவங்கெல்லாம் சேர்ந்துதான் குடியரசு தினத்துக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. சத்தியமூர்த்தி ராஜா அண்ணன் குடும்பத்துக்கு வந்து குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற சத்தியமூர்த்தி ராஜா ராஜினி குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்க எல்லாரும்
எல்லாரும் வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
இன்னைக்கு எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நாளன்று சாப்பாடு கொடுக்குற சத்தியமூர்த்தி ராஜா அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆண்டவன் அருளால் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று நாங்கள் ஆண்டவனிடம் வேண்டுகிறோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற சத்தியமூர்த்தி ராசாவுக்கும் அவங்க குடும்ப அத்தனை அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற சத்தியமூர்த்தி ராஜா குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுள் ஆண்டவனோட அருள் கிடைக்கணும். நாங்கள் எல்லாம் கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்தியா மேலே எவ்வளோ நாட்டுப்பட்டு இருந்தால் அவங்க வந்து இன்னைக்கு குடியரசு தினத்துக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு சல்யூட் போடுறேன்.
சொல்லிட்டு போடுறோம்.
வாங்க இப்போ சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல ஆரம்பிச்சிருவோம். ஓ, ஒருத்தர் தக்காளி எடுக்க, ஒருத்தர் புளிய உரப்படுங்க. டக்குன்னு இந்த ஒரு ரெண்டு பேரும் அரிசி கழுவிட்டு வாங்க. ஆளுக்கு ஒரு வேலையை பண்ணுங்க டக்கு டக்குன்னு.
மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அம்மா நாட்டு வெங்காயம்மா?
ஏப்பா நாட்டு வெங்காயம் மீனுக்கு.
எல்லாரும் வந்து மீன் குழம்புக்கு வந்து எல்லா பொருளும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒலை வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் வந்து அரிசி கழுவ போகிறோம்.
அண்ணே நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் புளி கரைசுறேன் மீன் குழம்புக்கு.
ம்.
சாப்பாட்டுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்துடலாம். மீன் குழம்புக்கு வந்து தக்காளியை ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வந்து அரைச்சி சேர்த்தோம்னா குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
meen varuvalukku தேவையான மசாலாவெல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாம் கலந்துட்டு காமிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். meen varuvalukku வந்து மசாலா ரெடி ஆகிட்டு அது கூட மீன் சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். போடுங்கண்ணா, தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு போடுங்க. போட போட தான் கலக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சோறு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்துங்க, குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதான் உப்பு எடுத்துருவாங்க தான்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு மீனை போட்டு பார்க்கலாம், உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு.
மீன் குழம்புக்கு வந்து அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம்.
ஒரு மீன் போட்டு பார்த்தோம், நல்லா சூப்பராக சவுந்து வந்துருக்கு. இல்லை உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அம்மா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருமா. நல்லா வெந்துட்டா உப்பு இருக்கான்னு. சுடுதியா. உப்பா
இன்னும் வேகலை மீனா?
வேகணும். உப்பு வெந்துருச்சுமே.
வந்துட்டா?
வெந்துட்டு நல்லா வெந்து போச்சு.
ம் உப்பு காரம்லாம் கச்சிதமாக இருக்குப்பா. போன போட்டு எடுத்துக்கலாம். நல்லா இருக்குல்ல?
என்ன சேர்க்கணும்?
ஒன்றுமே சேர்க்க வேண்டியதில்லை, எல்லாம் கரெக்டாக இருக்குது.
என்ன நல்லா இருக்காமா?
நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குது.
என்ன
மீன் குழம்புக்கு வந்து தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். ம் கலந்து விடுங்க.
மீனெல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
அண்ணா மீன்லாம் பல்காக இருக்காண்ணா ஒரு மீனா?
வேளாங்கண்ணில் பார்த்தாக்கா இந்த மாதிரி தாங்க பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். ஒவ்வொரு மீனும் இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இருக்குது.
மீன் குழம்புக்கு மசாலா ரெடி ஆகிட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
சாப்பாடு நல்லா வெந்து விட்டு இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நீ மீன் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா வருதா?
சூப்பராக வந்துருக்குங்க.
கர கர மொறுமொறா.
இங்க பாருங்க, கலர்ஃபுல்லான மீன் எண்ணெயில் பொரிச்சிட்டு இருக்கிறோம்.
ம்
மீனெல்லாம் சூப்பராக சவந்துருச்சு.
கொஞ்சம் அது எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
கலர்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
மீன் குழம்புக்கு வந்து குழம்பு நல்லா கொதிச்சுட்டு அது கூட வந்து மீன் சேர்த்துக்கலாம்.
நான் குழம்பு கட்டி ஆகிட்டலண்ணா.
நல்லா கட்டியாக இருக்குது தம்பி.
மிக்ஸ் போட்டாச்சு மீனெல்லாம்.
முழு முழு மீனாகவே போட்டாச்சு தம்பியா. ஆளுக்கு ஒன்று எடுத்து போகிற மாதிரி முழு முழு மீனாக போச்சு.
ம்
மீனெல்லாம் குழம்பு கூட சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு அது கூட வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தம்பி நல்லா கலந்து விடு தம்பி.
ம்
சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு தம்பி.
பா சூப்பராக இருக்குல்ல மீன்?
பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. தான் பாருங்க எப்படி இருக்குது. பட்டையை கலப்பு தான் குழம்பு. மீன் குழம்புன்னா மீன் குழம்பு தான்.
சூப்பர். வைக்கலாமா?
இறக்கிடலாம்ப்பா. meen kulambu ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
சமைச்சு முடிச்சாச்சு, மழையும் வந்துட்டு.
இன்னும் கொஞ்சம் இருக்கு, அவ்வளோதான். இதை எடுத்துட்டு போட்டோம்னா சரியாயிடும்.
என்ன இந்த மழை தேவையா தேவையில்லையா? இப்போ
தேவையில்லாத மழை, அதான் அந்த அறுப்பை கெடுக்கிறதுக்குன்னு இந்த மழை பெய்யுது.
அறுப்பை கெடுக்கலை, நம்மள கெடுக்குது,
குழப்ப கெடுக்குது.
பொழப்ப கெடுக்குது.
எல்லா மீனும் போட்டு எடுத்தாச்சு. இதான் கடைசி மீன், இதையும் எடுத்துக்கலாம்.
மழைக்கு ஏற்ற சூடான சுட சுட வெள்ளை சாதம் ரெடியாக இருக்கு தம்பி.
வெள்ளை சாதம் கூட போட்டு சாப்பிட meen kulambu ரெடியா இருக்கு.
பார்க்கறதுக்கு தேன் மாதிரி இருக்கு தம்பி. இது வந்து குழம்புன்னு சொல்ல முடியாது. இங்க பாரு தம்பி, தேன் இது.
மொறு மொறுன்னு மீன் வறுவலும் ரெடியா இருக்கு. பாருங்க, பாக்குறதுக்கே செமையா இருக்கு. கலர்ஃபுல்லான மீன் வறுவலும் ரெடியா இருக்கு.
ஆனந்தி
அதெல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழம், பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டில் எல்லாம் ரெடியா இருக்கு.
ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
தேய்ச்சி கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
பண்ணாதீங்க.
சொல்றது கேளுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க.
அமைதி. நீங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த சத்தியமூர்த்தி ராஜா. அவங்க வந்து குடியரசு தினத்துக்காக இன்னைக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்க. எத்தனாவது குடியரசு தினம்?
ரைட்டு.
ஐயா நல்லா சத்தமா சொல்றாங்களே.
ஐயா
எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சத்தியமூர்த்தி குடும்பம் நல்லா இருக்கணும். சத்தியமூர்த்தி குடும்பம் நல்லா இருக்கணும்.
சத்தம் போடாதீங்க, அமைதியா வாங்குங்க.
சத்தியமூர்த்தி ராஜா குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு போடுறவங்க.
குடியரசு தினத்துக்கு சாப்பாடு கொடுத்த சத்தியமூர்த்தி ராஜா குடும்பம் அவர்களுக்கு நல்லா இருக்கணும்.
வாங்க, இங்க வாங்க அத்தா. வாங்க.
சத்தியமூர்த்தி குடும்பம் நல்லா இருக்கணும்.
புடிங்க சாப்பாட்டை.
பிடிச்சியா பிடிச்சியாமா?
யார் கூட வந்திருக்கிறவங்க?
ரெண்டு பேரும் தான். சத்தியமூர்த்தி ராஜா குடும்பம் நல்லா இருக்கணும். சத்தியமூர்த்தி ராஜா குடும்பம் நல்லா இருக்கணும். சத்தியமூர்த்தி ராஜா அவர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
சத்தியமூர்த்தி ராஜா குடும்பம் நல்லா இருக்கணும். குடியரசு தினத்துக்காக சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அப்பா வாங்க வாங்க வாங்க.
சத்தியமூர்த்தி ராஜா குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். சத்தியமூர்த்தி குடும்பம் நல்லா இருக்கணும். வருஷம் பூரா நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் இந்த பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும்.
அவ்வளவுதான் இருக்கும்.
ஆச்சி வா.
எழுபது எண்பது பேருக்கு பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ள சாப்பாட்டை அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். என்ன வேணும்?
என்ன கடைசியா அக்காவுக்கா?
ஆமாப்பா, கேட்டு பார்க்குறேன்.
சரி சரி.
கிடைச்சா கிடைச்சாலும் சிறப்பாக கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த சத்தியமூர்த்தி ராஜா. அவங்க தான் வந்து குடியரசு தினத்துக்காக இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த சத்தியமூர்த்தி ராஜா குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாரும் கடவுளை
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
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 இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.